எப்பவுமே உக்காந்துட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆறு மாதம் ஆகுது என் பைலு உங்கள் டேபிளில் தான் நிற்கிது. எப்போ கேட்டாலும் உங்கள் டேபிளில் நிற்கிது, உங்கள் டேபிளில் நிற்கிதுன்றாங்க. ஒன்று உண்டு ஒன்று இல்லைன்னு சொன்னால் நான் கோர்ட்டுக்கு போக மாட்டேனா இப்படின்னு முறை முறைக்க இவர் பாட்டுன்னு கேட்டார். அந்த அம்மா இவர் பேசின பேச்சுக்கு கூப்பிட்டு அவரை பார்த்தா எனக்கு ஏழரை சனியனை பார்த்த மாதிரி இருக்குது, அவர் இனி இந்த பக்கமே வரக்கூடாது வரக்கூடாது இப்படி தான் சொல்லியிருக்கு, நீ வரக்கூடாது, அந்த பையில் என்னன்னு முடிச்சு கொடுக்கணும்னா. அவர் அங்கே படி ஏறும் பொழுது ஐயா நீ வரக்கூடாது, நீ வந்தா எனக்கு தான் திட்டா, இன்னைக்கு ஒரு நாள் வராதா, நான் தான் ரெடி பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாளில் ஆர்டர் வாங்கிட்டார் சார். தமிழ்நாட்டிலேயே செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொதல் செவன்டி செவன் ஏ ஆர்டர் அவர் தான் வாங்கினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் யாருக்கும் கொடுக்கல, பெண்டிங் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. வாங்கிட்டார். மோசடி பத்திரம் ஆள் மாற இடத்துக்கு ஆர்டர் வாங்கிட்டார். ஆர்டர் வாங்கி நானும் யூடியூப்பில் இன்டர்வியூ போட்டேன். நானும் கேட்டேன், நான் கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே எழுதி கொடுத்துருக்கேன், உனக்கு மட்டும் பழுத்திருக்கு, அப்போ வந்து உன் திறமை தானே. இல்லைண்ணே மனு தான், என் மனு இல்லைண்ணே, உன் திறமை தான், என்ன தான் பண்ணேன். அந்த அம்மா அந்த ஜோசியெல்லாம் நம்பும் போல பக்தி போல், நான் கரேன்னு கருப்பாக கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறேன்னா என்னை உண்மையாகவே ஏழரைன்னே அதை சொல்லிடுச்சு ரைட்டா. அதனால் நானும் பேசுகிறத பேசி அதை மெயின்டைன் பண்ணிட்டேன். போனாலே மரியாதை இல்லாமல் பேசுகிறது தான், வாமா போமா அப்படி தான் பேச. அது ஒரு ஸ்டைல். அந்த பிராண்ட் எடுத்தால் அது ஒரு பிராண்ட், உங்களுக்கு புரிஞ்சது ஏன்னா தொல்லைன்ட்டு. அவர் எப்போ மனு எழுதினாலும் எழுதுறாரு, எப்போ மனு எழுதினாலும் நடக்காவிட்டால் நூறு இளைஞர்களை அழைத்து கொண்டு வந்து போராட்டம் நடத்துவேன். எது செய்யலாம் ரைட்டா? செய்யவில்லை என்றால் என்னது சார், செய்யவில்லை, இந்த மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ரைட்டுங்களா, சுவரொட்டி ஒட்டி வேணா ஆர்ப்பாட்டம் நடத்துவேன்.
இல்ல கொஸ்டின்.
இப்படியே வேணாம், இப்படியே போடுறாரு, இப்படியே அவர் போடுறாரு. அது போட்டாலே அவன் அடுத்து அந்த கிளர்க்கு டிஆர் ஓட்டி எடுத்துகிட்டு போகிறான். சார் இதை கொஞ்சம் பாருங்க சார், அவன் இப்படியே சொல்கிறான், ஏதோ கட்சிக்காரன் போல சார் அப்படின்னு. நமக்கு முதலமைச்சர் கிழமைச்சர்லாம் வரமாட்டாங்கல்ல, நமக்கு இப்படி தானே வருவாங்க என்னது அப்படின்னு. அவர் என்கிட்ட சொல்கிறாரு, உங்களை எப்போ தெரியுமா எனக்கு ரொம்ப பிடிச்சது, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு. நான் வந்து செவன்டி செவன் ஏல சார்பதிவாளரை கோக்க வேண்டும்னு சொல்லியிருப்பேன். எப்போவுமே சார்பதிவாளரை ஒரு பார்ட்டியாக உள்ளே சேர்க்கணும். அவன் என்ன தப்பு பண்ணா, எதை எந்த விதியை மீறினா, எந்த சுற்றறிக்கையை மீறினா அப்படின்னு சொல்லி சார்பதிவாளரை இந்த வழக்கில் கோக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு சிக்னல் வீடியோ சொல்லும் போது சொல்லிட்டேன். இந்த இதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் எவ்வளோ வீடியோ சொன்னீங்க, அப்படி இப்படி சொல்கிறவங்கள யாருன்னா கலகக்காரர்கள் அர்த்தம் என்னது?
உங்களுக்கு புரியுதுங்களா சொல்ல வருது? ஒன்று ஆக்டிவிட்டிஸ்டாக இருங்க, இல்லை கலகக்காரர்களாக இருங்க. என்னது இப்போ அவர் என் கூட வாலண்டியராக இருக்கார், எனக்கு பிழை திருத்தெல்லாம் அவர் தான் பார்க்குறாரு. கொஞ்சம் முடியாது, காசு முடியாத சப்ஜெக்ட்டுக்கெலாம் இவர் நீங்கள் இவர் நீங்கள் போயிட்டு வாங்கினேன், அவங்களுக்கு ஃபைல் மூவ் பண்ணி கொடுத்துட்டு வாங்க ஐயா, ஒரு ஆயிரரூவா அவர்கிட்ட கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவார், நீங்கள் பண்ணிக்கங்கன்னா அவர் போய் அதை பண்ணி கொடுக்குறாரு. உனக்கு வேலை ஆக மாட்டேன்து, இவர் போவார், அது அடுத்த ஃபைலுக்கு போயிடும், அதுக்கப்புறம் அடுத்து பார்த்துக்கலாம், அடுத்த ஃபைலில் பார்க்கலாம். ஆக ஃபைல் மூவ் பண்ணணுன்னா ஒன்று ஆக்டிவிட்டிஸ்ட், ஆக்டிவிட்டீஸ்னால் டைரெக்டாக போகக்கூடாது. முதல்ல பொது விஷயத்துக்கு போயிட்டு பிராண்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப் அடுப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியது. இல்லை இது போல் டைரக்ட் கலகக்காரன் என்னது கண்டிப்பாக போய் கட்சி ஐடி கார்டு இல்லாமல் பண்ணாதீங்க. என்னது உங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்மளை விட அவனுக்கு தான் நிறைய விதி. யாருக்கு?
Government sir.
ஆமாம், அவன் எதுவுமே தெரியும், எல்லாம் எங்ககிட்ட தான் வந்தாகணும்னு. வாங்கிட்ட வந்து நிற்கிறதுக்கே நாங்கள் தான் பெட்டிஷன் போடாமல் இருக்கணும். என்னது ரைட்டு? அதுக்கு கலகக்காரனாக இருக்கணும். ஆனால் நே பாயிண்டெல்லாம் நேர்மையாக இருக்கும். என்னது பாயிண்டெல்லாம் நேர்மையாக இருந்தால் தான் அது சரியாக நகரும்.
நான் மட்டும் போயிட்டு மாட்டேன்.
உங்களுக்கு பாயிண்ட்டும் ஒழுங்காக இல்லை, அதுவும் இல்லைன்னா வியாபாரி டெக்னிக் தான் நடக்கும். ரைட்டுங்களா? இந்த ஜென்யூன் குடிமகன் நானே ஃபாலோ பண்ணி நேர் நேர்மையாக வாங்கிடுவேன் அப்படின்றவன் பெட்டிஷனே போடாதீங்க. ரைட்டா? நான் வந்து சாமானியன், என்னது நான் வந்து சாதாரணமானவன், நான் வந்து சமூகத்தில் கடைகோடி, அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. என்னது அதனால் வந்து மனு போட போகிறீங்கன்னா, உங்களுக்கு வேலை பண்ண போட போகிறீங்கன்னா ஒரு சட்ட அமைப்பு, ஒரு ஆர்வலர் அமைப்பு, இந்த அமைப்பு எங்கேயாவது இருந்துக்கிட்டு அந்த வேலையை நகர்த்துங்க. கட்சியில் போய் சேருங்கன்னு நான் சொல்ல, ஏ ஒரு ஜாதி அமைப்புலையாவது இருங்கப்பான்றேன் நான். ரைட்டா? இருந்துக்கிட்டு அதில் நீங்கள் வேலையை செய்யுங்க. அப்போ அந்த ஃபைலுக்கு ஒரு மரியாதை இருக்குது அப்படின்றேன். ஏன்னா இது வந்து கோர்ட்டு கிடையாது, இது வந்து எல்லாமே வந்து குவாசி ஜுடிஷியல், அரை நீதிமன்றம், அரைகுறை நீதிமன்றம், சபலத்துக்கு உட்பட்டவன் தான் அங்கே உட்காந்துருக்கான். என்னது அவனுக்கு ஒரு ப்ரொசீஜரு இருந்தாலும் அதை கடைப்பிடிக்கிறது இல்லை. ஒரு ஒரு மனு எழுதுறதுக்கு, ஒரு தீர்ப்பு எழுதுறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ நீதி நீதிமன்றத்தில் ஜட்ஜி பெரிய ஆளா வக்கீல் பெரிய ஆளானா வக்கீல் தான் பெரிய ஆள். ஏன்னா நீ தீர்ப்பு அவரு தான் அவர் தான் வாங்குறார், அவர் கொடுக்கல. யார் என்னென்ன பாயிண்ட்டை போட்டு எப்படி வாங்கணுமோ அதை வாங்குறார். தீர்ப்பு வாங்கப்படணும், அவர் கொடுக்கப்படுவதல்ல. ரைட்டுங்களா? இங்கே அப்படி இல்லை, இது வந்து குவாசி. அதனால் வந்து இன்ஃப்ளூயன்ஸு, ப்ரெஷரு, எம்எல்ஏ ஃபோனு எல்லாம் வரும். அப்போ ப்ரொசீஜரில் பெண்டிங் போட்டுருவாங்க. அப்போ அது அதுக்கு ஏற்ற மாதிரி தெரிஞ்சு அந்த மனுக்களுக்கான வேலையை நீங்கள் நகர்த்தி நீங்கள் செய்யணும். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, நல்லவனாகவும் இருங்க, வல்லவனாகவும் இருங்க. ஆஃபீஸில் ஃபைல் போய் வர இப்போது எல்லாம் சர்க்கஸ் விளையாடுறாங்க சார்.
சர்க்கஸ் எப்படி விளையாடுறான், கிடுகிடுன்னு ஏறுறான் இறங்குறான், பார்க்குறீங்க, ராட்டினம் சுற்றுறான், ரைட்டா? இந்த விளையாட்டு இப்படி தான் தெரிஞ்சிச்சுன்னா அந்த விளையாட்டுக்கு அடாப்ட் ஆகாமல் வெளியே நின்றுக்கிட்டு குறை சொல்லாதீங்க. என்னது வெளியே நின்றுக்கிட்டு இந்த மூணு வருஷமாக வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நாலு வருஷமாக அலையிறேன் சார், நாலு வருஷம் அலையாங்க ஒன்றுமே இல்லை, மூணு மாதம் அதுக்கு மிச்சம் ஆறு மாதம். ஏன்னா நாலு வருஷம்னா அங்கேயே கிட்ட அஞ்சு பேர் மாறி இருப்பான், என்னது ஆறு பேர் மாறி இருப்பான், எல்லாருக்கும் புதுசு தான் அந்த வேலை, ரைட்டுங்களா? அப்போ வந்து ஒழுங்காக நடக்கலை. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, திறமை, ஆவணம், டிராஃப்ட்டு இந்த ஸ்கில் தாண்டி ஆளுமையும் ரொம்ப முக்கியம். ஆளுமையும் ரொம்ப முக்கியம். ஆளுமை இல்லாத மனு நகராது. என்னது ஆளுமை இல்லாத மனு நகராது. வர ஆளுகிட்ட நான் அதை தான் சொல்கிறேன், எப்பா ரூட் எழுதி கொடுக்குறேன், பாதுகாப்பு பண்ணி கொடுத்துருவேன், உனக்காக என்னெல்லாம் அலைய முடியாது. யாராவது ஹெல்ப் பண்ண வராங்கன்னா ஒரு நாள் வருவான், ரெண்டு நாள் வருவான், மூவாயிரம் ரெண்டாயிரம் செலவாகும். நூறு விசிட்டுக்கும் மூவாயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணிக்கிட்டு இருப்பியா நீ? அதுக்கு ரெண்டு சென்ட் பக்கத்துலேயே இடத்த வாங்கிடலாம். நீ நீ தான் உன் சொத்துக்கு நீ போகணும், அலையணும், வேலையை பார்க்கணும், உன் மூஞ்சை பார்த்து அவன் பார்த்து பண்ணுவான் அப்படின்னு. இப்போ நாங்களாம் தொழில் பண்ணும்போது பொய் சொல்லுவோம் ரியல் எஸ்டேட்டில். இங்கே வருது சார் பஸ் ஸ்டாண்டுன்ட்டு, அவனுக்கு தெரியும் நாங்கள் பொய் சொல்கிறோம். என்னது ரைட்டா? எங்கள் பசியை பார்த்து வாங்கிட்டான் இடத்த, சாப்பாடு காசுக்கு தான் அவன் கேட்குறான், வாங்கி போடுவோன்னு. நம்ம நம்ம கத்துறோம்ல, நம்ம அவனுக்கு தெரியும். திருநெல்வேலியில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் சொல்லுவோம், அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்க இடம், இதோ இருக்குது இப்போ பஸ் ஸ்டாண்டு சார், பக்கத்தில் வரப்போ சார் புது பஸ் ஸ்டாண்டு, இப்படி சொல்லி தான் கூப்பிட்டு போய்மா. அவன் வயிற்றுக்கு தான் கத்துறேன்னு தெரியும், ஏமாத்த கத்தலன்னு அவனுக்கு தெரியும். ரைட்டுங்களா? நம்ம சொந்த பிரச்சனைக்கு பேசுகிறோன்னா அது ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ஆஃபீஸர். அதனால் நீங்கள் சொந்த பிரச்சனைக்கு ஏதாவது சொன்னாலும் ஆர்டிஐ போட்டாலும் உங்களுக்கு கிளியர் பண்ணி தான் விடுவாங்க. அடுத்து நிறைய விவோ, நிறைய ஆர்ஐ, ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸரு, தாசில்தார் இவங்கெல்லாம் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் பேசுகிறாங்க. சந்தித்து பேசும்பொழுது அவங்க சார் தரப்ப சொல்கிறாங்க, மனு எழுதிட்டு வரான் சார், என்ன வேணும்னு எனக்கும் தெரியல சார், நானே வந்து புல் போகசாவாக படிப்பேன், பல டென்ஷனில் உட்காந்து இவன் இந்த படிக்கணும்னு நினைப்பேன் சார். இவன் வந்து வந்து கத்திட்டு போகிறான் பாவம், இவன் மனுவே புரியலையே சொல்கிறாரு சார், இவன் சொத்து விவரமே எனக்கு புரியல சார். ரைட்டா? இவன் ஹிஸ்ட்ரி கொண்டு வந்திருக்கான், ஃப்ளோ, இந்த ஃப்ளோவே எனக்கு புரியல. இதை நான் இப்போ இதை படித்தா மீதி எல்லாம் ஸ்டக் ஆகிட்டேன் சார். என்ன அவன் என்னை என்னதான் அவன் நினச்சிக்கிட்டு இந்த மனு எழுதியிருக்கான் எனக்கு தெரியல சார். சரி, அவனை நாளைக்கு நீ வாடான்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், ரெண்டு நிமிஷத்தில் அவன் பாயிண்ட்டை சொல்லிடுவான். சொன்ன பிறகு உடனே வழக்கு இதுக்கு போனால் புரியும் அப்படின்னு நினச்சி அவங்ககிட்ட பாயிண்ட்டை கேட்குறேன், பாயிண்ட்டை தவிர மீதி எல்லாமே சொல்கிறான் சார்.
சார் அவங்க சொல்கிறது என்னன்னா, நூறு மனுவில் அறுபது மனு இப்படி தான் இருக்கு. என்னது, நீங்கள் மனு எழுத சொல்லி கொடுக்கறது எங்களுக்கு வேலையை மிச்சமாக்கும்னு சொல்கிறாங்க. நீங்கள் நடத்துங்க சார் இந்த வகுப்பை. அதாவது அவனுக்கு பிரச்சனை தீர்தோ இல்லையோ, எங்களுக்கு பாதி பிரச்சனை குறையும் சார். ஒரு ஒரு தாசில்தார் சொல்கிறார் பாதி பிரச்சனை குறையும். ஏன்னா கிளியராக இதுதான் பாயிண்ட்டு, இதுதான் பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு போய் எவ்வளோ டைம் மிச்சமாகும்.
சார், காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு.
டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க சார். அது இதில் அவன் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க சார், உட்காந்துக்கிட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணுவான் சார். சொத்து விவரமாக சொல்ல தெரியாது, இவன் டைட்டிலே சொல்ல தெரியாது சார். எடுத்தவொடனே இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஒரு நாலு ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சுட்டு வந்திருப்பான் சார். அவன் சொல்கிறான் சார். அப்போது அவங்களுக்கும் குழப்பங்கள் இருக்குது. அப்போது நீங்கள் ரெண்டுத்தையும் புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும், நமக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவன் அஞ்சு நிமிஷத்தில் புரிஞ்சுக்கிற மாதிரி மனு இருக்கும். செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்க வைக்கிறதுக்கு தான் ஆளுமை. செஞ்சு கொடுக்கணும்னு வந்துட்டதுக்கப்புறம் பையில பார்த்துட்டு கோரி போடக்கூடாது, முடிச்சிடணும். ரைட்டுங்க நான் சொல்ல வருது. அப்போ ஆளுமையும் அறிவும் சேர்ந்து நகர்ந்தால் மட்டும்தான் உங்கள் கையில் நான் பெண்ணி வச்சுருக்கேன் பையிலு நகரலை, அதெல்லாம் நகரும் சார், இல்லாட்டி நகராது. ரைட்டுங்களா? அப்போ மனு வந்து சார் ஐம்பது பர்சன்ட்டு, ஆளுமை ஐம்பது பர்சன்ட். ஃபைலை எடுக்க வைக்கணும் சொன்னது. ஒரு நாளைக்கு ஒரு இருபது ஃபைல் வருது சார். என் ஆஃபீஸில் ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பது ஃபைல் வருது சார். பதினஞ்சு ஃபைல்லேருந்து இருபது ஃபைல் அவ்வளோ டெடிக்கேட்டடாக சின்சியராக இருந்தால் என்னால் காசு ஆஃப் ஆக்ஷன் எடுக்க முடியுது. அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. ப்ரெஷர் போட்டு என்னை அமுக்குவான் பாருங்க. அப்போ ஒரு பத்தை அவனை உட்கார வச்சு எடுத்துகிட்டு அனுப்பிடுறேன். ஏன்னா ப்ரெஷர் பண்ணிடுறான். மீதி வந்து நானே பெண்டிங் போட்டுறேன். என்னது, அவன் இத்தனைக்கும் டெடிக்கேட்டடாக இருக்கும், இதுவே வாழ்க்கையாக இருக்கும். அவன் எட்டு மணி நேரம் லைஃபுக்கு தான் வந்திருக்கான். யார் அங்கே வேலை செய்கிறவன். அப்போ பெண்டிங் போட்டுக்கிட்டே தான்.